வாங்கம்மா சாப்பிடுங்க மெதுவாக சாப்பிடுங்க அவசரமே இல்லை உங்களுக்கு தான் எல்லாமே சாப்பிடுங்க மெதுவாக சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க தான் சாப்பிடுங்க ம் வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும் வீடியோவை மிஸ்ஸாக பார்க்கவும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும் நீங்கள் புதுக்காக்கான்னு தெரியும் சாப்பிடுங்க ஒன்றும் இல்லை எல்லாருக்கும் சாப்பிட தான் வச்சிருக்கு சாப்பிடுங்க சாப்பிடுங்க அங்கே இருக்கிற சாப்பிடுங்க வரேன் சாப்பிடுங்க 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 பயப்பட சாப்பிடுங்க நீங்கள் குட்டி பாப்பா தெரியும் சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா சாப்பிடுங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டேன் நீங்கள் சாப்பிடுங்க வாங்க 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 வாங்கம்மா சாப்பிடுங்க சாப்பிடு சாப்பிடு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் அவங்க சாப்பிடுவாங்க வாங்க ஆ வெரி குட் வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க பயப்பட வேண்டாம் வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க வாங்க சாப்பிடுங்க வாங்க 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 நீங்களும் குட்டி பாப்பாவா ஒண்ணே இல்லடி செல்ல வாடிங்கி செல்லமா